ஹலோ வித் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம போகிறது தமிழர்களோட பொக்கிஷம் keezhadi தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம தமிழ் மக்கள் ஆதி காலத்தில் வந்து நாகரிகத்தோடு வந்து வாழ்ந்திருக்காங்க. அப்படியான ஒரு தேடல் தான் தற்போது நடந்து வரும் keezhadi அகழ்வாராய்ச்சி. இந்த அகழ்வாராய்ச்சியில வந்து ஏகப்பட்ட விஷயம் புதுசு புதுசாக வெளிவந்தது. அதுல தற்போது வெளிவந்திருக்கிறது தான் ஆச்சரியமூட்டும் ஒரு விஷயம். பல பொருட்களை நமது ஆய்வாளர்கள் தோண்டி எடுத்திருக்காங்க. பழங்கால தமிழர்கள், அதாவது 3500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எப்படி வந்து வாழ்ந்தாங்க அப்படின்றத வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டிருக்கு keezhadi அகழ்வாராய்ச்சி. உலக நாடுகளுக்கு சவாலோட அளவுக்கு பல பொருட்கள் கிடைச்சிருக்கு. சரி, என்னதான் வந்து இதுல இருந்து கிடைச்சதுன்னு பார்க்கலாம். இதுவரையும் பல கட்டங்களா வந்து ஆய்வு செஞ்சிருக்காங்க. கடைசி கட்டங்கள்ல வந்து கொந்தைகள் வந்து ஆய்வு செஞ்சாங்க. 14 முதுமக்களுடைய தாய்கள் வந்து கிடைச்சிருக்கு. அதுல 4 இருந்த எலும்பு துண்டுகளை வெளியெடுத்தாங்க. குழந்தைகளோட எலும்பு கூட வந்திருக்கு, அதையும் ஆய்வுக்கு வந்து அனுப்புனாங்க. இது மட்டும் கிடையாது, கீழடியில பெரிய அளவிலான எலும்பு கூடுகள் வந்து கிடைச்சிருக்கு, அகழ்வாயில கிடைச்சிருக்கு. keezhadi பகுதியில முன்பு கிடைச்ச எலும்புகள் எல்லாம் ஒப்பிடும்போது தற்போது கிடைச்சிருக்கிற இந்த எலும்புகள் வந்து உருவத்திலும் அளவிலும் மிகப்பெரியது. இருந்தாலும் முழுமையான ஆய்வுக்கு பிறகுதான் இது என்ன விலங்கு அப்படின்றது தெரிய வரும். முக்கியமா 46 சென்டிமீட்டர் ஆழத்துல முதுமக்களுடைய தாழி அகழ்ந்தெடுக்கப்பட்டது. கருப்பு மற்றும் சிவப்பு நிறத்தில் இருந்தது. இந்த தாழியும் உள்ள 2 சூது பவள மணிகளும் கண்டெடுக்கப்பட்டிருக்கு. அந்த 2 மணிகளும் பீப்பாய் வடிவில சரியா 1.3 சென்டிமீட்டர் நீளத்திலையும் 2.3 சென்டிமீட்டர் விட்டத்திலையும் அமைஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு ஒரு குழியில முதுமக்களுடைய தாழியில 74 சூது பவள மணிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. சங்க காலத்துல சூது பவள மணிகள் வந்து அழகு பொருட்களாகவும் அணிகலன்களா அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. குறிப்பா இது பொருளாதாரத்தில் மேம்பட்டவங்க தான் பயன்படுத்தி இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த சூது பவள மணிகள் வந்து ஏறத்தாழ 2500 ஆண்டுகளுக்கு முந்தைய தமிழர்கள் பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. தொழில் ஆய்வாளர்கள் கூறியிருக்காங்க. வந்து கிடைச்சிருக்கு. இந்த உரைக்கிணறு தான் மிகவும் ஆச்சரியமா பார்க்கப்படுது. 5 அடுக்கு மேல் கொண்ட உரைக்கிணறு கிடைச்சிருக்கு. குறித்து keezhadi தொல்லியல் ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தற்போது கிடைச்சிருக்கும் இந்த சுடுமண் தொட்டி வடிவிலான இந்த அமைப்பு உரைக்கிணறாகவோ அல்லது தண்ணி தொட்டியாகவோ பயன்படுத்திருக்கலாம்னு தெரிவிக்கிறாங்க. கூடுதலாக ஆய்வு செய்யும் போது தான் உண்மை தெரியும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. முக்கியம் பாத்தீங்கன்னா தாழிகள். இந்த தாழிகள் தான் வந்து பண்டைய தமிழர்கள் பயன்படுத்திய ஒரு முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஆச்சரியப்படும் பல விஷயம் இந்த தாழிகள் வந்து அடங்கியிருக்கு. அப்படிப்பட்ட பல தாழிகள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களை பார்க்கலாம். முக்கியமா அந்த காலத்துல யாரும் வயசான பின்னாடியும் யாரும் சீக்கிரமா சாக மாட்டாங்களாம். அதுக்காக என்ன பண்ணுவாங்களாம், சாகதா இருக்கிற கிழவங்களையும் கிழவிகளையும் சம்மணம் போட்டு உட்கார வச்சு அவங்க அளவுக்கு ஒரு பானை உசுரோட போச்சிருவாங்களாம். அப்படிதான் தெற்கத்திய பக்கம் மட்டும் கிடையாது, தமிழ்நாடு ஃபுல்லா இப்படி ஒரு நாட்டுப்புற கதை மக்களிடையே நிலை வருது. இப்படி பாட்டி மரம் தாத்தாக்களும் காலங்காலமா செவி வழியா கூறப்படும் இந்த கதைகள்ல பல புனைக்கதைகள் நிறைய இருக்கு. முக்கியமா மூத்தோர் வழக்கம் தமிழர்கள் போற்றிய ஒரு முக்கியமான பழக்கமாகும். வேற அளவுன்னு பாத்தீங்கன்னா தெய்வங்களெல்லாம் எட்டி பார்க்காத, தெய்வங்களா இல்லாத சங்ககால சமய வரலாற்றுல மூத்தோர் வணக்கம் தெய்வ வழிபாடா பார்க்கப்பட்டது. இப்படி சிறப்பிக்கப்பட்டாலும் சில வினோதமான பழக்கங்களும் சங்ககால மக்களால பின்பற்றினாங்க. அதுல ஒண்ணுதான் முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்ற சவ அடக்குமுறை. தாழியோடு கழிப்போர் அப்படின்னு மணிமேகலை பாட்டுல குறிப்பிட்டிருக்காரு. முக்கியமா சோழன், கிளிவளன் அப்படின்னு இது வந்து உறிஞ்சிட்டே போவோம். கிளிவளன் உடலை தாயிலிட்டு புதைச்ச செய்தி அறியப்படுது. முதுமக்கள் தாழிக்கு ஈமப்பேதை, மதமதக்கா வேறு பெயர்களும் இருக்கு. முக்கியமா முதுமக்கள் தாழி 6 அடி முதலே 7 அடி வரலையும் பல்வேறு அளவுகளில் தமிழ்நாட்டில் கண்டுபிடிச்சிருக்காங்க. முக்கியமா தமிழ்நாட்டில் ஆற்று சமவெளி பகுதியில இந்த முறை பரவலாக பின்பற்றி வந்தாங்க. இது தொல்லியல் ஆய்வு உறுதி செய்து. முதுமக்கள் தாழியை பொறுத்த மட்டும் 3 விதமான முறைகளை தமிழர்கள் பின்பற்றி வந்தாங்க. 1, தாயில இறந்த பின்பு சடலத்தை சமணமிட்டு அமர வச்சு சடலத்தோட உருவத்துக்கு தகுந்தால் போல தேர்ந்தெடுக்கப்பட்ட மண்பாண்டத்தில் வச்சு புதைக்கிறது. இந்த அளவுல பானை பெருசா இருக்கும். இரண்டாவது முறையானது இறந்த பிறகு உடலை வெட்ட வெளியில கிடத்தி சில நாள் ஆன பிறகு விலங்குகள் பறவைகள் உண்டது போக எஞ்சிய எலும்புகளை எடுத்து சிறிய அளவுல உள்ள மண்பாண்டத்தில் வச்சு புதைக்கிறது. மற்றொரு முறையானது என்னன்னா இறந்த பிறகு உடலை எரிச்சு அதுக்கு பிறகு வர எஞ்சிய சாம்பலை மட்டும் சிறிய களத்துல வச்சு புதைக்கும் முறை. இப்படிதான் பின்பற்றப்பட்டு வந்திருக்கு. முதல் முதலா ஈமச்சின்னங்கள், அதாவது சுடுகாடு அப்படின்னு சொல்லப்படுற புதைக்கிற இடம், அதாவது ஊரை விட்டு தள்ளி ஒதுக்குப்புறமா புதைக்கிற வழக்கம் இன்னைக்கு நேற்று கிடையாது, பழங்காலத்துல இருந்தே பின்பற்றப்பட்டு வருது. முக்கியமா முதுமக்கள் தாயுள்ள ஒரு நபரோட எலும்புகள் மட்டும் காணப்படுறதில்ல. ஒரே நேரத்துல எத்தனை பேர் இருந்தாங்களோ அத்தனை பேர் எலும்பு கூடுகளை கூட ஒன்னா வச்சு புதைக்கிற பழக்கமும் இருந்திருக்கு. முக்கியமா கொடிய நோய்கள்ல இருந்தவங்க, குறை மாதத்துல இருந்த குழந்தைகளும் தொட்டில் பேழை அப்படின்னு அழைக்கப்படுற டாய்லெட்டு புதைச்சாங்க. தமிழ்நாட்டில் ஆதிச்சநல்லூர், பூம்புகார், கொற்கை, கொடுமணல், அழகங்குளம் பல இடங்கள் கிடைக்குது.